எந்த வயதில் உடற்பயிற்சி செய்யலாம்? தவழும் பருவத்தில், நடைபயிலும் பருவத்திலும் குழந்தைகள் இயல்பாகவே கை, கால்களை அசைத்தபடி அங்கும் இங்கும் சுறுசுறுப்பாக நகர்ந்து கொண்டிருப்பார்கள். அதனால் அந்த பருவத்தில் உடற்பயிற்சிகள் தேவைப்படாது. அதற்கான அவசியமும் இருக்காது. ஆனால் ஐந்து வயது தொடங்கி பதினேழு வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு உடற்பயிற்சி அவசியம். பள்ளியில் உடற்பயிற்சி நேரத்தில் தங்களை அங்குள்ள விளையாட்டுகளில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். வீட்டுக்கு வந்த பிறகு கூட ஏதாவது உடற்பயிற்சி அல்லது விளையாட்டுகளில் ஈடுபடலாம். இவர்களுக்கு தினமும் ஒரு மணி நேர பயிற்சி தேவை. வாரத்துக்கு இப்படி மூன்று அல்லது நான்கு மணி நேர உடற்பயிற்சியில் ஈடுபட்டால் போதுமானது. உடற்பயிற்சிக்கு என சிறப்பு நேரம் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தொலைக்காட்சி, செல்போன், கணினி, வீடியோ விளையாட்டுகள் ஆகியவற்றில் செலவிடும் நேரத்தை குறைப்பதினால் விளையாடுவதற்கான நேரம் கிடைத்துவிடும். வீட்டு வளர்ப்பு பிராணிகளோடு நடத்தல், ஓடுதல், குதித்தல், இசைக்கு ஏற்ப ஆடுதல், பூப்பந்து, கால்பந்து, டென்னிஸ், நீச்சல், சைக்கிள் ஓட்டுதல் போன்றவற்றை தன் நண்பர்களுடன் சேர்ந்து விருப்பத்துடன் மகிழ்ச்சியுடன் செய்தாலே போதும்.